அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த பேருலகை படைத்து அதிலே மனித இனம் வாழ்வாங்கு வாழ்வதற்கான அனைத்து வசதி வாய்ப்புகளையும் செய்து கொடுத்து நன்மையது தீமையது என்று பிரித்தறிவிக்கின்ற வேதங்களும் அதனூடாகவே நடந்து மனித இனத்திற்கு வாழ்வியல் வழிகாட்டிய உத்தமர்களான நபிமார்களும் அவர்களின் வகையிலே வரிசையிலே இறுதியாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களோடு காலத்திற்கேற்ப சன்னஞ்சன்னமாக மக்காவிலும் மதினாவிலும் இறக்கி அருளப்பெற்ற இறுதி வேதமான திருக்குர்ஆனையும் கொடுத்து எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த பேருலகை காத்தான். வல்ல ரஹ்மான் தன் வான்மறையிலே சொல்கிறான், செயல்களால் சிறந்தவர் யார் என்பதை சோதிப்பதற்காகவே நாம் வாழ்வையும் மரணத்தையும் வழங்கினோம் என்று. அப்படி செயல்களால் சிறந்த ஒரு மனிதர் குறித்து தான் நாம் இங்கே பேசப்போகிறோம். 136 வழக்குகள், 4 தேசிய பாதுகாப்பு சட்டம், ஒரு தடா, 126 முறை கைது, இவைகளெல்லாம் தமிழ் மண்ணிலே நமக்காக போராடிய ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட வாழ்வுரிமை போராளியான அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா குறித்து தான். அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா என்பவர் யார்? அவருடைய அரசியல் என்ன? அவர் எந்தெந்த கோணங்களிலெல்லாம் களமாடினார், எந்தெந்த திசைகளிலெல்லாம் நின்றாடினார் என்பதை இன்றைய இளைய தலைமுறை புரிந்து கொள்வதற்கும் அல்ஹாஜ் பழனிபாபா அவர்களை தெரிந்து கொள்வதற்கும் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்களுடன் களமாடிய, நின்றாடிய, தோளோடு தோள் நின்ற போராடிய அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்களால் அரவணைக்கப்பட்டு ஆற்றல் படுத்தப்பட்டு ஆளுமைப்படுத்தப்பட்ட இன்றைய சமூக அரசியல் பொருளியல் தளங்களில் வீரியமாக களமாடிக்கொண்டிருக்கும் பல்வேறு ஆளுமைகளின் வழி நின்று அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்களின் வாழ்வும் போராட்டமும் என்ற புத்தகத்தை தமிழ் சூழலிற்கு கொடையாக தந்திருக்கிறார்கள் தோழர் பழனி ஷஹான் அவர்களும் தோழர் உமர்கையான் அவர்களும்.
இந்த புத்தகம் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா மரித்து 20 ஆண்டுகள் கழித்து வெளிவந்திருக்கிறது என்பது இந்த புத்தகத்தின் சிறப்பு. இந்த புத்தகம் வெளிவரும் பொழுது இந்த புத்தகத்திற்கு குவைத்திலே நான் திறனாய்வு தரும் வாய்ப்பினை பெற்றேன். அது நடந்து சுமார் 5-6 ஆண்டுகள் கழித்து இன்று Landhar TVயின் வாயிலாக மீண்டும் திறனாய்வு தரும் ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். இது திறனாய்வு அல்ல. திறனாய்வு வழங்கும் அளவிற்கு நான் திறன் மேம்பட்ட ஆளுமையும் அல்ல, விமர்சனம் அல்ல, விமர்சிக்கும் அளவிற்கு விவேகம் பொருந்திய ஆளுமையும் அல்ல. அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா சொன்னார் அல்லவா, மரணம் என்னை நெருங்கினால் கூட மரணத்தை கண்டு நான் அஞ்சப் போவதில்லை, மக்களை விழிப்புணர்வு கொள்ளுங்கள் என்றுதான் சொல்வேன். உன் வருங்கால விழுதுகளின் விடியல்களை என் கரங்களிலே விலங்குகளாக சுமந்திருக்கிறேன். என்றேனும் ஒரு நாள் ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வரும். எனக்கு நன்றி செலுத்த என் கல்லறைகளை தோண்டி என் எலும்புக்கூடுகளை ஏந்தும். நான் சொல்லிவிட்டு போவதெல்லாம் கனிகள் அல்ல, விதைகள் நட்டு வைத்து விட்டு போகிறேன். என்றேனும் ஒரு நாள் இந்த சமூகம் எழுச்சியுறும், அன்று வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்றார். ஆம், அவருக்கு நன்றி செலுத்த அவரின் கல்லறைகளை தோண்டி எலும்புக்கூடுகளை ஏந்தி கொண்டிருக்கும் லட்சோப லட்ச இளைஞர்களில் நானும் ஒருவன் என்ற அடிப்படையில் இதை திறனாய்வு என்று சொல்லாமல், விமர்சனம் என்று சொல்லாமல் நன்றி செலுத்துதலாக காண்கிறேன். அதுவே உகந்ததாகவும் பொருத்தமானதாகவும் இருக்கும். அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்களின் வாழ்வும் போராட்டமும் என்ற இந்த புத்தகமானது 35 ஆளுமைகளால் 35 கோணங்களில் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்களை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. மதிப்பிற்குரிய தோழர் சேப்பன் அவர்களும், கொடிக்கால் ஷேக் அப்துல்லா அவர்களும், தோழர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களும், தோழர் மரியாதைக்குரிய ஜவாஹிருல்லா அவர்களும், தோழர் தெகலான் பாக்கவி அவர்களும், காயல் மஹபூப் அவர்களும், வழக்கறிஞர் பாபா மோகன் அவர்களும், சேவியர் பிலிக்ஸ் அவர்களும் என இன்னும் பல 35 ஆளுமைகள் அல்ஹாஜ் ஷஹீத் பழனி பாபாவை வெவ்வேறு கோணங்களில் தங்களுக்கும் அவருக்குமான உறவுகள் குறித்தும் அனுபவங்கள் குறித்தும் பழனிபாபா அவர்களின் இன்றைய இளைய தலைமுறை புரிந்து கொள்வதற்கு புதிய கோணங்களில் கட்டுரைகளையும் ஆக்கங்களையும் தந்து இந்த புத்தகத்திற்கு வலு சேர்த்திருக்கிறார்கள்.
அந்த அடிப்படையில் இந்த புத்தகம் குறித்து இன்றைய தமிழ்ச் சூழலில் அல்ஹாஜ் பழனி பாபாவை புரிந்து கொள்வதற்கு ஓர் சிறந்த ஆவணம் என்று சொன்னால் மிகையல்ல. வரலாறு என்பது வாழ்ந்தவருக்கும் வாழ்பவருக்கும் இனி வாழ இருப்பவருக்கும் இடையிலான ஒப்பந்தம் என்றார் வரலாற்று ஆய்வாளர் Edinburgh. History is the pact between the past, present and future. இந்த ஒப்பந்தம் ஆதி மனிதனிடம் தொடங்கி இந்த பூமியில் வாழப்போகும் இறுதி மனிதன் வரை நீள்கிறது. இடையில் உள்ளவர்கள் அந்த வரலாற்றை எந்த விதமான தொய்வும் இல்லாமல் சிதைவும் இல்லாமல் வரும் தலைமுறைக்கு கடத்துவதுதான் அவர்களின் கடமை. அந்த அடிப்படையில் பழனி ஷஹான் அவர்களும் உமர்கயான் அவர்களும் உன்னதமான ஒரு பணியை செய்திருக்கிறார்கள். தன் வரலாற்றிற்கு சொந்தமான எந்த ஒரு இனமோ நாடோ தன் வரலாற்றை கடத்தும் சங்கிலி தொடரில் ஏதேனும் ஒரு தொய்வையோ சிதைவையோ சந்தித்தால் அந்த நாடும் இனமும் வீழ்ச்சியை சந்திக்கும் என்கிறது சமூக விஞ்ஞானம். அந்த அடிப்படையில் இது நமது வரலாறு. இதை நாம் தான் அடுத்த தலைமுறைக்கு தொய்வுகள் இல்லாமல் கடத்த வேண்டும், உற்சாகமாக கடத்த வேண்டும். அந்த அடிப்படையில் 35 கட்டுரைகளும் 35 எபிசோடுகளாக Landhar TV யில் வர இருக்கிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழும் காலமெல்லாம் வகை வகையாய் வஞ்சிக்கப்பட்ட ஒருவர் இன்று வரலாற்றால் விடுதலை பெறுகிறார். காலத்தால் கருதரிக்கப்பட்ட ஒரு புரட்சியின் வித்து காலத்தின் குரலை எதிரொலித்துக் கொண்டிருந்தது. அந்த வித்து காற்றால், காட்டாற்றால் கானகத்திலே வீசி எறியப்பட்டு விண்ணுயர விருட்சகமாக இன்று வளர்ந்து நிற்கிறது. களப்போராளிகள் களைப்புறும் பொழுதெல்லாம் அந்த விருட்சகம் கனிகளை தருகிறது. களிப்புற புரட்சி கானம் பாடும் பறவைகளும் பட்சிகளும் அந்த விருட்சகத்திலே இளைப்பாறுகின்றன. ஆம், வரலாறு என்னை விடுதலை செய்யும், நான் மடியலாம், என் வார்த்தைகள் மடியாதென்றார் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா. காரணம், அவர் வார்த்தைகள் சத்தியமானது. ஆகவே மடியாமல் நித்தியமாக இருக்கும். இணைந்திருங்கள். அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா குறித்து எனது புரிதலை முதலில் தருகிறேன். நன்றி.